பீட்ரூட் பட்டாணி பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ரெண்டு பீட்ரூட் வந்து எடுத்திருக்கேன். சின்ன சைஸில் பீட்ரூட் வந்து எடுத்துக்கோங்க, அப்போ தான் சீக்கிரம் வந்து வேகும். இப்போ இதோட தோலை வந்து சீவிட்டு வாஷ் பண்ணி காம்பை கட் பண்ணிவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். காம்பை கட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம சின்ன சின்னதாக முடிஞ்ச அளவுக்கு எந்த அளவுக்கு பொடுசாக கட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் ஆல்ரெடி பட்டாணியை வந்து வேக வச்சு எடுத்துட்டேன். நல்லா வெந்து வந்துருச்சு. கடாயில் எண்ணெய் சேர்த்து கட் பண்ணி வச்சுருக்க பீட்ரூட்டை வந்து சேர்த்துக்கலாம். பீட்ரூட்டை வந்து சிம்மில் வச்சு வதக்குங்க. நான் தண்ணி சேர்க்கலை. தண்ணி சேர்க்காம சிம்மில் வச்சு மூடி போட்டு வதக்குனீங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும். பீட்ரூட் வந்து நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த சத சதன்னு போகாது. நல்லா சுருண்டு வந்துருச்சு. இந்த சமயத்தில் நம்ம ஆல்ரெடி வேக வச்ச பட்டாணியை வந்து சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு, மஞ்சப்பொடி, காரப்பொடி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். எல்லாமே அடுப்பை ஸ்லோவாக வச்சு செய்யுங்க, அப்போ தான் கருகாமல் இருக்கும். நல்லா வதக்கியாச்சு. இப்போ கருவேப்பிலை, புதினா சேர்த்து கொஞ்சமாக தேங்காய் துருவல் சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டு எடுத்தோம் அப்படின்னா சுவையான பீட்ரூட் பட்டாணி பொரியல் வந்து ரெடி. நீங்களும் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்குது. இது தண்ணி சேர்க்காம கொஞ்சம் அதிகம் எண்ணெய் சேர்த்து எண்ணெயிலே வதக்குனிங்க அப்படின்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Thank you.